என்கின்ற விவரங்களை எல்லாம் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நாட்டிலே 2.5 ஆண்டு காலமாக நேரக்கூடாத இன்னல்கள், அவலங்கள், துன்பங்கள், துயரங்கள், அட்டூழியங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. கடந்த 2.5 ஆண்டு காலமாக இந்த நாட்டின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் நாட்டு மக்களுடைய நலன் கருதி ஏதேனும் திட்டங்களை கொண்டு வந்தாரா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. இங்கே பெருவாரியாக பெண்கள் வருகை தந்திருக்கிறீர்கள். மாண்புமிகு அம்மாவில் கொண்டு வந்த உங்களுடைய மேம்பாட்டு திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு ரத்து செய்யப்பட்டு விட்டது. இன்றைக்கு தங்கத்தை வெட்டி எடுக்கக்கூடிய கோலார் தங்க வயல் கர்நாடகா மாநிலத்தில் இருக்கிறது. அங்கு கூட தாலிக்கு தங்கத்தை திட்டம் கொண்டு வரப்படவில்லை. எந்த பெண்களுக்கும் குடும்ப தலைவிக்கும் அவருடைய மகள் திருமணத்திற்காக தாலிக்கு தங்கத்தை வழங்கியது கிடையாது. ஆனால் மாண்புமிகு அம்மா அவர்கள் உங்களுக்காக வழங்கினார்கள். அந்த திட்டம் இன்றைக்கு ரத்து செய்யப்பட்டு விட்டது. கிரைண்டர் மிக்சி ஃபேன் அந்த திட்டம் இன்றைக்கு அறவே கிடையாது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு ஸ்கூட்டி வழங்கினார்கள் அம்மா அவர்கள். அதுவும் இன்றைக்கு ரத்து செய்யப்பட்டு விட்டது. படிப்படியாக அம்மா உணவகங்கள் இன்றைக்கு இழுத்து மூடப்பட்டு வருகிறது. உங்களுடைய நன்மைக்காக கொண்டு வரப்பட்ட அம்மா மினி கிளினிக்குகள் இன்றைக்கு மூடப்பட்டு விட்டன. கறவை மாடுகள் வழங்குகின்ற திட்டம், ஆடுகள் வழங்குகின்ற திட்டம் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டு விட்டது. சரி, அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாம் ரத்து செய்யப்பட்டு விட்டது. தேர்தலுக்கு முன்பு இவர்கள் அறிவித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினார்களா என்று சொன்னால் அதுவும் கிடையாது. ஆட்சிக்கு வந்தவுடன் பெண்களுக்கு அனைத்து குடும்ப தலைவர்களுக்கும் மாதம் 1000 ரூபாய் வழங்குவோம் என்று சொன்னார். ஆனால் 2.5 ஆண்டு காலத்துக்கு பிறகு இப்பொழுதுதான் ஒரு 3 மாசமா கொடுத்துட்டு இருக்காங்க. அது கூட ஒழுங்கா கொடுக்குறாங்கன்னா கிடையாது. 1 கோடி பெண்கள் இன்றைக்கு அந்த 1000 ரூபாயை பெற முடியாத. ஆனால் இன்றைக்கு வெள்ள நிவாரண நிதியாக 1000 ரூபாயை வழங்குவதாக சொல்லி ஒவ்வொரு ரேஷன் கடைகளிலும் 300-400 பேருக்கு இன்றைக்கு வழங்கப்படவில்லை. பொங்கல் பரிசாக 1000 ரூபாய் வழங்குவோம் என்று சொன்னவர்கள் இன்றைக்கு ஒவ்வொரு ரேஷன் கடைகளிலும் 200-300 பேருக்கு கொடுக்கல. இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி தேவையா என்று நாட்டு மக்கள் எண்ணி பார்க்கும் வகையிலே இன்றைக்கு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அம்மா அவர்களும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் நாட்டு மக்களுக்காக ஆட்சி செய்தார்கள். ஆனால் ஸ்டாலின் அவர்கள் அவர் குடும்ப உறுப்பினர்களுக்காக இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்.
கருணாநிதியுடைய குடும்பம் என்பது ஒரு குட்டி கிராமம் போல. அவ்வளவு பேர், அத்தனை பேரையும் கொண்டு வந்து அரசியல விட்டாங்க. ஸ்டாலின் இன்னைக்கு முதலமைச்சர், அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் இன்னைக்கு அமைச்சர், ஸ்டாலினுடைய தங்கை கனிமொழி நாடாளுமன்ற உறுப்பினர், ஸ்டாலினுடைய மாமா பையன் தயாநிதி மாறன் இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர். இவங்கெல்லாம் போதாதுன்னு சொல்லி இப்போ ஒரு குட்டி குசுமா இன்பாநிதி உருவாகிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட குடும்ப ஆட்சியை நாம் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். கொள்ளை கூட்ட கூடாரமாக திகழக்கூடிய அந்த குடும்பத்தின் அதிகாரத்தை நாம் மட்டுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் அவர்களுக்கு வாக்களிக்க கூடாது. நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். 4.5 ஆண்டு காலத்துக்கு முன்பு TR Balu அவர்கள் உங்களிடம் வந்தார்கள், ஓட்டு கேட்டார்கள், சென்றார்கள். அதற்கு பிறகு இந்த 4.5 ஆண்டு காலமாக உங்களை சந்தித்தார்களா? யாராவது TR பாலுவை இந்த 4.5 வருஷம் பார்த்திருக்கீங்களா? கிடையாது. இப்போ ஒரு 3 மாசமா ஆங்காங்கே அவர் தென்படுகிறார். காரணம் என்னன்னு சொன்னா, இப்ப திரும்ப நாடாளுமன்ற தேர்தல் வருது, உங்ககிட்ட வந்து ஓட்டு கேட்கணும், உங்களுடைய ஓட்டுகளை எல்லாம் வாங்கிட்டு திரும்ப டெல்லி போயிட்டாரு வச்சுங்க, அது இந்த பக்கமே வரமாட்டார். இப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் தொடர்ந்து வாக்களிப்பது தான் வேதனையாக இருக்கிறது.